டேய், பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி வீடியோ போட்டேனே, அதை போய் அவங்ககிட்ட போய் எவனா போய் அப்படியே கொத்தி மாட்டி விட்டீங்களாடா. டேய், நல்லா இருப்பீங்களாடா? நாசமாக போயிருங்கடா. என் நிலமை கண்டிப்பாக உங்களுக்கு இப்படி தான்டா வரும். இப்படி குறுக்குனதோடு உங்களுக்கு நானாவது இப்படி பயந்து குறுக்கிட்டு இருக்கேன். எவன் என்னை போட்டு கொடுத்தானா அவனுக்கு கால்ரா வந்து கொரோனா வைரஸ் வந்து குறுங்கி இருப்பீங்கடா. நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. இப்போ பார்த்தீங்கன்னா என் நிலைமை பார்த்தீங்களா, தலைமறைவாக இருக்க வேண்டிய என் நிலைமை பாருங்க. யாரால? அந்த நெல்லை சங்கரால. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் என் வீட்டில் போய் வந்து பிரச்சனை பண்ணிட்டான். அவனால் வந்து இப்போ பாருங்கள் வீட்டை விட்டே வெளியில் வரக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ரகசியமாக ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பேகு, இந்த துண்டு, இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த வீட்டில் எதுவுமே கிடையாது பாருங்கள். சுத்தமாக ஆல் கிளியராக இருக்குது. அவங்க சிக்கன் வச்சுக்கோங்க, சின்ன பின்னமாக்கிடுவான். அவன் மட்டும் இல்லை, அவன் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிட்டான், சேலமணி கிடைச்சா சொல்லி விடுங்கன்னு. அவன் என்ன நான் மாட்டேன்னா சின்ன பின்னமாயிரும் பாருங்க. அவன் பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விளையாட்டு பண்ணுன்றதுக்காக நான் வந்து திருடி வச்சுருந்தேன். அதுவே பாருங்க பெரிய பிரச்சனையை திருட்டு பட்டை கட்டி இப்போ தலைமறைவாகிற மாதிரி சுத்த வச்சுட்டு அவங்ககிட்ட மாட்டேன்னா இன்னைக்கு செத்தேன். யார் வெளியில் யாருன்னா பார்த்தாங்கன்னா கூட நான் அவங்ககிட்ட மாறி சொல்லி விட்டுருவாங்க. ரொம்ப பயமாக இருக்குது நண்பர்களே. வீட்டுக்கும் போக முடியாது. என் சூழ்நிலை பாருங்க, குளிச்சு 4 நாள் ஆகுது. நான் அப்படியே பாருங்க குறுங்கி அவனால் பாருங்க குறுங்கி கிடக்குறேன் பாருங்க. கொண்டு போய் மாட்டி விட்டான். அங்கிருந்து தப்பிச்சு நான் ஓடியாந்து அங்கேருந்து வீட்டுக்கு போய் வீட்டில் போய் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் இங்கே வந்து யாருக்குமே தெரியாத வந்து பாருங்க ஒரு வீடே ஒன்று வாடகைக்கு எடுத்து எதுவுமே கிடையாது. சாப்பாடு செய்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, இப்போ தலைமறைவாக இருக்கு. இப்போ தண்ணி வாங்குறதுக்கு போனால் கூட ஊரு பூரா வீடியோ போட்டு சொல்லி வச்சுருக்கான். சேலமணி எங்கன்னா மாட்டினாக்க சொல்லிடுங்க, எனக்கு தகவல் கொடுங்கன்னு. எங்கேயும் போக முடியாது. இதில் வேறு நான் பப்ளிசிட்டியாக வேறு இருக்கேன். யார் பார்த்தாலும் பைய போட்டு கொடுத்துருவாங்க. போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு 3 நாளாக பல்லு விளக்கல, குளிக்கல, அப்படியே பாருங்க குறுங்கி ஊனி குறுங்கி உட்காந்துருக்கேன். என் நிலமை இப்படியா ஒரு பைக்கு தரணுங்கிறதுக்காக. ஐயோ, மேலே வேறு கம்ப்ளைண்ட் வேறு கொடுக்குறத பேசிகிட்டு இருக்கான். எனக்கு என்ன என் பேரில் நல்ல பேரே கிடையாது. கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டா போலீஸுக்கிட்ட கொத்தோடு தூக்கிடுவாங்க. தூக்கி வச்சு உள்ள லாடம் கட்டினா என் உடம்பு தாங்காது. என் உடம்பே போண்டா கோழி மாதிரி இருக்குது. இந்த நிலைமையில வந்து அவங்ககிட்ட மாட்டினா என்ன ஆகுன்னே தெரியல. தெரியாத விளையாட்டுக்கு பைக்கு திருட போய் இப்படி ஆயிடுச்சு நண்பர்களே. நான் பாட்டுக்கு ஊரெல்லாம் ரெக்க கட்டி பறந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன். அழகாக பைக்கிட்ட சுற்றுவேன், அங்கே சுற்றுவேன், பிரியாணி சாப்பிடுவேன். நண்பர்களே பாருங்கள், காலையிலேருந்து ஒரு 20 ஃபோன் வந்திருக்கும் அந்த நெல்லை சங்கர்கிட்டேருந்து. இப்போ யாருக்கிட்ட ஃபோன் பண்ணி பையன் கூப்பிட்டு வேறு யாருக்கிட்ட மாட்டி விடுவான்னு எனக்கு தெரியாது. கண்ணு முன்ன பிரியாணி தான் கண்ணுக்கு தெரியுது, சிக்கனு மட்டனு அப்படி தின்னுட்டு ஊர் சுற்றி ரெக்க கட்டி பறக்குது அடி அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக சுற்றி நின்று.